வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் கொண்டக்கடலை மசால் வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் முதல் நாள் நைட்டே வந்து கொண்டக்கடலையை ஒரு கால் கிலோ அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி நிறைய ஊற்றி ஊற வைங்க. ஊற வச்சு மறுநாள் காலையில் எடுத்து தண்ணி சுத்தமாக எல்லா தண்ணியும் வடிச்சிருங்க. தண்ணி வந்து அதிகம் இருக்கவே கூடாது. சுத்தமாக எடுத்துட்டு ஒரு பவுலில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொத்து கருவேப்பிலையை கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துக்கலாம், தோலோடு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது வந்து நம்ம கடலையோடய சேர்த்து அரைக்க போகிறோம். ஏதாவது சோம்போட ஃப்ளேவர் பிடிக்கும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த பூண்டு இஞ்சி இதை போட்டுக்கோங்க. இந்த சோம்பு இது மூணும் வந்து நம்ம இது வந்து நம்ம அரைக்க போகிறோம். இதை இப்போ வந்து இது நான் பாதி கடலை எடுத்துக்கிறேன். நான் பாதி பாதியாக தான் இதை அரைக்க முடியும். நல்லா நைஸாக அரைச்சிருங்க. ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு வடைக்கு அரைக்கிற பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது ஒரு ஷிஃப்ட்டு அரைச்சாச்சு. இந்த பூண்டு இஞ்சி சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டோம். இப்போ அடுத்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். முழு கடலை இல்லாமல் இருக்கணும். ஒன்று ஒன்று பாதி இருக்கும் தான், ஆனால் வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம உருண்டை குழம்புக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இதில் இந்த பச்சை மிளகா பச்சை மிளகாயை சேர்த்துடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை பிசைஞ்சிடலாம் வடைக்கு.
தண்ணி அதிகம் ஊற்றிடாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றிட்டா உங்களுக்கு வந்து வடை வந்து உருட்டுறதுக்கு வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தண்ணி சுத்தமாக எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் இதை உருட்டி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து நம்ம ஏற்கனவே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு, ரெடியாக வச்சாச்சு. நம்ம ஒரே சைஸில் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரே ஒரே அளவாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் காயிற டைமில் நம்ம இதெல்லாம் உருட்டி வச்சிட்டோம்னா நமக்கு தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு தடவையும் தட்டிட்டு கை கழுவிட்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். இது நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த அரைச்ச பக்குவம் வந்து சரியான பக்குவம், தண்ணியெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு நல்லா வடிச்சிருங்க. தண்ணியை வடிச்சிட்டு நல்லா அரை அரைச்சிருங்க. இது வந்து இந்த தோல், கொண்டக்கடலையில் உள்ள தோல் வந்து இது நல்லா எண்ணெயில் போட்டு இது பண்ணுறப்ப நல்லா ஒரு கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போதும் நம்ம கடலை பருப்பு உளுந்து இதில் சாப்பிட்றோம்ல, ஒரு வித்தியாசமாக ஒரு நாள் இந்த கொண்டக்கடலை வச்சு வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, ஏதோ கொண்டக்கடலையில் செஞ்சால் நல்லாயிருக்கும் முறுக்கு சிம் வடை. சரி, இந்த பூண்டெல்லாம் நம்ம இதில் அரைச்சி போடுறதுனால வெளியில் தெரியாது, பசங்க எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் அதிலே போட்டு அரைச்சிருங்க. இஞ்சி வந்து வாயில் படுங்கிறதுனால நான் அரைச்சிட்டேன். இது இப்போ நீங்கள் ஒரு ஒரு ச ஒரு டம்ளர் அளவு தான் நான் ஊற போட்டேன். கால் கிலோ டம்ளரில் ஒரு ஒரு ஆழாக்கு அளவு, ஒரு டம்ளர் கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அதில் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நிறைய வரும் அந்த வடை. இன்னும் வெங்காயம் அதிகம் போட்டால் இன்னும் அதிகமாக வரும். நான் வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், அது சரியான அளவு. பச்சை மிளகாயும் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை வந்து சீக்கிரம் முடியும். ஒன்று ஒன்றும் தட்டி தட்டி தட்டிகிட்டு இருக்க வேண்டாம்.
நம்ம செக் பண்ணிக்கலாம். காஞ்சிடுச்சு. ஒரு பெரிய எண்ணெய் வானலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ சாதாரணமாக ரொம்ப குண்டாக இல்லாமல் இந்த மாதிரி தட்டுங்க. ரொம்ப மெலிசாகவும் இல்லை இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது. இது நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்போ எந்த ப எண்ணெய் பலகாரம் செஞ்சாலும் நம்ம ஃப்ளேம் வந்து நல்லா ஃபுல்லாக வச்சுக்கிட்டா தான் எண்ணெய் குடிக்காது அது. இல்லைன்னா எண்ணெய் எடுத்து வச்சுக்கும். இது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஏதாவது நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் செய்யும் போது இந்த வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் இந்த கடலைப்பருப்பு வடையை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ரைஸ், தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயும் இது வந்து ஒரு நல்ல மேட்ச்சு. நம்ம வெஜிடபுள்லாம் செய்ய முடியாத காலங்களில் இந்த மாதிரியான ஒரு வடையை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ரெண்டாவது இந்த மேலே உள்ள தோல் வந்து நல்லா ஒரு நார்ச்சத்து நமக்கு. அதனால் பசங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு, நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் இது. காலையில் நீங்கள் ஊற போட்டிங்கன்னா ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்துடலாம்.
டூ த்ரீ போட்டுடுவோம். போடுமா, எல்லா கேப்லையும் போடும்.
போதுப்பா. நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு பாதி வெந்த பிறகு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து உள்ளாரையும் நல்லா வேகும். இப்போ வந்து வடை நல்லா வெந்துருச்சு. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சிடணும். நல்லா சலசலப்பு அடங்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நல்லா ஒரு கிறிஸ்பியாக சாஃப்டான வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. பசங்களுக்கு வந்து லீவு நாளில் வீட்டில் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி டைமில் ஹாலிடேஸில் செஞ்சு கொடுங்க. எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடலை பருப்பு வடையை விட இது வந்து நம்ம இந்த மொறு மொறுன்னு இருக்கும் வடை. அந்த கடை கொண்டக்கடலையோட தோல் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் கருப்பு கொண்டக்கடலையும் செய்யலாம். அது நல்லா அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அதில். அதெல்லாம் அதுலேயும் செய்யலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வடை வந்து ஒரே இதாக வரும், ஒரே மாதிரி வரும், வித்தியாசம் இல்லாமல். ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இருக்காது. இப்போ நல்லா எல்லாமே வெந்துருச்சு. மேலே கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும் அந்த வடை. எண்ணெயும் அதிகம் குடிக்காது. ஏன்னா நீங்கள் வந்து ட ட்ரையாக அரைக்கிறதுனால எண்ணெய் அதிகம் குடிக்காது. தட்டி போட்டு வடையில் வந்து தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. ஒரு கால் கிலோ கொண்டக்கடலையில் இவ்வளோ வடை வரும். நாலு வடை வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த மாதிரி அடிக்கிடுங்க. இருக்கிற எண்ணெய் கூட இதில் வெளியில் வந்துடும். கிறிஸ்பியான சுவையான கொண்டக்கடலை மசால் வடை ரெடி ஆகிடுச்சி, தயாராகிடுச்சி. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லா கிறிஸ்பியாக பாருங்க, ச நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது வந்து சாப்பிட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு டேஸ்ட் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பார்த்ததுக்கு ரொம்ப thanks. டேஸ்ட்டை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லாட்டியும் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.